February fourteen Valentine's டேன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் இன்றைக்கி இன்னொரு முக்கியமான தினம், நேஷ்னல் IMPOTENCE டே. அதாவது விறைப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறவங்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நாளாக இதே வேலண்டைன்ஸ் டேயை வச்சுருக்காங்க. இந்த காணொலியில் விறைப்புத்தன்மைக்கான காரணம் என்ன, சச்சின் எப்படி ஒவ்வொரு மேட்ச்லையும் செஞ்சுரி அடிக்க முடியாதோ அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு முறை பெர்ஃபார்மன்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான காணொலி தான் இது. IMPOTENCY அப்படிங்கிறது ஆண்குறி விறைப்பு தன்மை குறைபாடு. ஆறு மாதத்துக்கு மேலே தொடர்ந்து இந்த ஆண்குறி விறைப்புத்தன்மை இல்லாமல் ஒருத்தரால் உறவு வச்சுக்க முடியல, உடல் உறவு வச்சுக்க முடியல, இல்லை மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது ஃபுல் விறைப்பு வரல அப்படின்னா அதுக்கு பேர் தான் IMPOTENCY. இதற்கு வந்து ரெண்டு காரணம், ரெண்டு ப்ராட் ரீசனாக பிரிக்கலாம். ஒன்று ஆர்கானிக், இன்னொன்று சைக்காலஜிக்கல். உறுப்பு ரீதியாக, அடுத்தது மன ரீதியாக. உறுப்பு ரீதியாக அப்படின்னா சிம்பிளாக யோசிச்சோன்னா ஏதாவது சின்ன வயசில் அடிபட்டுச்சு அப்படின்னா ட்ரமாட்டிக் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது சர்ஜரி, ப்ராஸ்டேட்டுக்கு ஏதாவது சர்ஜரி ஏதாவது பண்ணியிருந்தால் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. பேக் இன்ஜுரி, ஸ்பைன் இன்ஜுரி ஏதாவது நடந்துச்சுனாலும் IMPOTENCY வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த முக்கியமான ரீசன், இந்த ஆணுடைய அந்த பெனிஸ், ஆண் குறி விரைப்பு வர்றதுக்கு போதுமான பிளட் சப்ளை வேணும். இப்போ அந்த பிளட் சப்ளை ப்ராப்பராக இல்லை, அந்த இரத்த குழாயில் அடைப்பு இருக்குது அப்படின்னாலும் விரைப்புத்தன்மை வராது. இது மூணாவது முக்கியமான ரீசன். நாலாவது ரீசன் நர்வ் டேமேஜ். இந்த நர்வ் டேமேஜ்ன்றது சுகரால் வரலாம். சுகர் வந்ததுக்கு அது வரைக்கும் விரைப்புத்தன்மை நல்லாயிருக்கும். சுகர் வந்ததுக்கப்புறம் டயபெட்டிக் நியூரோபதி, அதாவது நரம்பு செயல்பாடு கம்மியாகிறதுனாலையும் இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை வரலாம். இது வந்து ஆர்கானிக் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பைன் இன்ஜுரி முக்கியமான ரீசன். அதாவது லம்பார் சாக்ரம் இந்த ஏரியாவில் அடிபட்டுச்சு, அந்த ஏரியாவில் ஏதாவது இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் IMPOTENCY வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இன்சிடென்ட்ஸ் போயிடணும். அதாவது ஸ்மோக் பண்ணுறாங்க அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் IMPOTENCY வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு சுகர் ஜாஸ்தியாக இருக்கோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் IMPOTENCY வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கு டிஸ்லிபிடிமியா, அதாவது கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே IMPOTENCY வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. So metabolic diseases plays a important role அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பை எவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம், எந்த விதமான ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல் வாழ்கிறோம் அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்ஸுக்கு plays a important role. Smoker, alcoholics இவங்க எல்லாருக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் IMPOTENCY வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. So forty years of age, நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது அந்த PENILE எரெக்ஷன் இல்லை, ஆண்குறி விறைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது, அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் அந்த கா கொரோனரி ARTERY டிசீஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பெனிஸ்க்கும் ஹார்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கிறதுனால என்னவோ வேலண்டைன்ஸ் டேவை IMPOTENCE டேயும் ஒரே நாளில் வச்சுருக்காங்க. ஸோ இதோடைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க தான், நாற்பது வயசு கீழே உள்ளவங்கன்னு நான் சொல்லலை. ஸோ யாருக்கு விறைப்புத்தன்மை நாற்பது வயசுக்கு மேலே கம்மியாகுதோ அவங்க கொரோனரி ARTERY டிசீஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஹார்ட்டுக்கு இரத்த குழாய் எந்த கேலிபரில் இருக்கோ அதே கேலிபரில் வந்து ஆண் ஆண் குறிக்கும் அதே அளவுள்ள இரத்த குழாய் தான் சப்ளை பண்ணுது. அதனால அதில் அடைப்பு இருந்துச்சுன்னா இதில் அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் அடைப்பு இருந்துச்சுன்னா அதில் அடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இது ஒரு இண்டிகேஷன். கொரோனரி ARTERY டிசீஸ்க்கு இந்த PENILE எரெக்ஷன் ப்ராப்பராக ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இல்லை, உங்களுக்கு சுகர் இல்லை, நீங்கள் ஸ்மோக்கர் இல்லை, நீங்கள் ஆல்கஹாலிக் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனாலும் விறைப்புத்தன்மை வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கொரோனரி ARTERY டிசீஸ் இருக்கான்னு பார்க்க வேண்டிய அவசியம் உண்டு. அடுத்தது முக்கியமான காரணம், ninety percentage according to me ninety percentage impotence are psychological. சைக்காலஜிக்கல்னால் மன ரீதியான பிரச்சனை. நம்பர் ஒன் ரீசன், தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நைன்டி பர்சன்டேஜ் ஆண்கள் அம்மாவுக்கு அப்புறமா தாயை தாய்க்கு அப்புறமா மனைவியை வந்து ஒரு அம்மாவுடைய ஃப்ரேமில் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அம்மா எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி சமைச்சு போடுறது, துணி துவைச்சி வைக்கிறது, குளிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுத்து மடித்து வைக்கிறது, இந்த மாதிரி மதர்லி ஃபிகர் ஆயிடுறாங்க ஒய்ஃபு. அப்போது ஒரு அம்மாவை எப்படி பலவந்தப்படுத்த முடியாதோ அதே மாதிரி தன் மனைவியும் பலவந்தப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒய்ஃபை வந்து மதர்லி ஃபிகராக பார்க்க ஆரம்பிக்கிறதுனாலையும் இந்த importance psychological first reason for the psychological importance. ரெண்டாவது ரீசன், இப்போ வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு, அவங்களுக்கு ரீமேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முதல் வாழ்க்கையில் ஏற்பட்ட காயங்கள், அந்த பொண்ணையும் இந்த பொண்ணையும் ஒரே மாதிரி பார்த்து அந்த பொண்ணு மேலே இருந்த கோபத்தை இவங்க மேலே எப்படியா அந்த கிரட்ஜு, அந்த கோவத்தெலாம் தாண்டி கிரட்ஜு பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம உடம்பு இம்பார்ட்டண்ட் ஆகிடும். ஆகி இந்த பொண்ணுக்கு நம்ம எதுக்கு சுகத்தை கொடுக்கணும்னு ஒரு ஃபீல் வந்துச்சுனாலும் ஒரு மனுஷன் இம்பார்ட்டண்ட் ஆகிடுவான். மூணாவது ரீசன், இது வந்து இஎம்ஐ, நிறைய இஎம்ஐ இருக்குது, பர்சனல் லோன் போட்டேன், இந்த வீடு கட்டிட்டேன், எனக்கு பெருசாக நிறைய ஃபினான்ஷியல் கன்ஸ்டன்ட் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, வரி, எப்படி இஎம்ஐ கட்ட போகிறேன் அப்படிங்கிற ஒரு கலக்கத்தில் இம்பார்ட்டன்ஸ் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இதே யோசனையிலே இருக்கிறதுனால சரியான விறைப்புத்தன்மை இருக்காது. அது டைம் will heal. அதுக்கு மெடிசனு கவுன்சிலிங்லாம் தாண்டி அவங்க எப்போ அந்த பண கஷ்டத்துலேருந்து வெளியே வராங்களோ ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். இப்போ ரீசெண்டாக இந்த INFERTILITY கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா நான் கேள்விப்படுறது, இந்த fourteenth day, fifteenth day, sixteenth day வந்துடுச்சுன்னா, ஓவுலேஷன் டைம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு ஆணை வந்து அவங்க பார்ட்னரை வந்து வா உறவு வச்சுக்கணும், குழந்தைக்காக உறவு வச்சுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டீங்க அப்படின்னாலும் ஆணுக்கு விறைப்புத்தன்மை வராது. அது வந்து எப்படி பசி வந்தால் சாப்பிட்றோமோ அதேமாரி இது வந்து செக்ஷுவல் அப்படைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செக்ஷுவல் அப்படைட் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து செக்ஸ் வச்சுக்க முடியுமே தவிர இந்த டேஸ் பார்த்து ஒன்றா இருக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. இது வந்து ப்ரெஷர், பார்ட்னரோட ப்ரெஷர்னால வர்ற IMPOTENCY. அப்புறம் முக்கியமான ரீசன், இப்போ ஒரு ஆண் வந்து முதல் இரவு ரூமில் ஒரு ஃபஸ்ட் டைமாக ஒரு பெண்ணை வந்து ஆடை இல்லாமல் பார்க்குறாங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்ட் ஆம்பளையால் கட்டாயம் உறவு வச்சுக்க முடியாது. விந்து முந்துதலுக்கு ஆளாகி அவனால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா முதல் முறையாக ஒரு பெண்ணை அப்படி பார்க்கும்போது அவனால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பெண் தான் அவனை புரிஞ்சுக்கணுமே தவிர அவனை போயிட்டு எம்பாரஸ் பண்ணி நீ ஆம்பளையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்க அப்படின்னா இந்த இந்த எம்பாரஸ்மெண்ட்டு, இந்த ஷேம் வந்து த்ரூ அவுட் லைஃப் கேரி ஆகி அவன் மொ மொத்தமாகவே இம்பார்ட்டண்ட் ஆகிடுவாங்க. So pressure in any form ஒரு ஆணுக்கு கொடுத்தாங்க அப்படின்னாலும் செக்ஷுவல் ப்ரெஷர், செக்ஷுவல் ப்ளஷர் ஆக்சுவலாக அது செக்ஷுவல் ப்ரெஷர் ஆக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்துடும். சரி, நான் ஆறு மாதம் டைம் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறமும் என் ஹஸ்பண்ட் வந்து இப்படி தான் இருக்கார் அப்படின்னா நீங்கள் அவரை வந்து ஏளனமாகவோ லோவாகவோ பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு inferiority complex, low self esteem வந்துடும். அதுக்கப்புறம் அவர் விருப்பத்தன்மை வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால் அதுக்கு ஒரு சரியான டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து இது எல்லாமே வந்து எமோஷனல் காசு, சைக்காலஜி காசு சொல்லிட்டேன். எமோஷனல் சொல்யூஷன் என்ன? இந்த உலகத்தை நான் வந்து என்ஜாய் பண்ணணும். ஜாய், ஜாய்ங்கிறது வந்து மனசுலேருந்து வர்றது, செக்ஷுவல் ப்ளஷர் அப்படிங்கிறது வெளியே இருந்து ஒருத்தர் நமக்கு தர்றது. ரெண்டு விஷயந்தான் நம்ம வாழ்க்கையில் ப்ரெஷர் தர்றது. ஒன்று செக்ஷுவல் ப்ளஷர், அடுத்தது ஃபுட் ப்ளஷர். இந்த ரெண்டு ப்ளஷரை மட்டும் நம்ம மட்டும் தான் அனுபவிக்க முடியும் தவிர வேறு யாரும் அனுபவிக்க முடியாது. ஒரு இண்டிவிஜுவல் திங் அது. ஸோ நம்ம வாழ்க்கையை ஒரு பெண்ணுக்கு ப்ளஷர் கொடுத்து நம்மளும் ப்ளஷர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த IMPOTENCY சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரெண்டாவது பயாலஜிக்கல் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா I am potent அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரணும். ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு ரிச் ஃபுட்டு, அதாவது dark chocolate, beans, carrot, beetroot, lettuce, spinach, cabbage, இந்த மாதிரியான நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஏற்கனவே சொன்ன அந்த ஆண் உறுப்புக்கு சப்ளை பண்ணுற இரத்த குழாய் நல்லா க்ளீன் ஆகிடும். அப்போ உங்களுக்கு விறைப்புத்தன்மை நல்லாயிருக்கும். HOMEOPATHY யில் இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணற்ற மருந்துகள் HOMEOPATHY யில் இருக்குது. ஒரு சில மருந்துகள் மட்டும் சொல்கிறேன். இது வந்து HOMEOPATHY யில் இப்படி மருந்து இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக மட்டுமே தவிர நீங்களாக செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது டவுட் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஹோமியோ டாக்டர் பக்கத்தில் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் பெட்டர். எரெக்ஷன் ஆனாலே எனக்கு பெயின் வந்துடுது டாக்டர் அப்படின்னா லைசன்ற மருந்து கொடுப்போம். ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை வந்து நல்லா ரெடி பண்ணிவிடுவாங்க, எரெக்ஷன்லாம் வந்துடும், ஆனால் விந்து சீக்கிரமாக வெளியேறுது அப்படின்னா கலாடியம். ஒய்ஃப் வந்து ஊரில் இல்லை, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், நான் அவங்க வந்து இந்தியாவில் இருக்காங்க, ரொம்ப நாள் கழித்து நான் வந்து பார்த்து ஒன்றா இருந்தோம், அதுக்கப்புறமா IMPOTENCY டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் செலிபெசின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஃபாஸ்பரஸ் அப்படிங்கிற மருந்து இருக்குது. டயபெட்டிஸ்னால வின் எரெக்ஷனே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஹெலோனியஸ் இருக்குது. செக்ஷுவல் டிசைரே டிமினிஷ் ஆகிடுச்சு அப்படின்னா குப்ரமெட்டுங்கிற மருந்து இருக்குது. கரெக்டாக அட்டம்ப்ட் பண்ணும்போது எனக்கு வந்து சின்னதாயிருது, உறுப்பு சின்னதாயிருது அப்படின்னா கேம்ஃபர் ஃபாஸ்பரிக் ஆசிட்ன்ற மருந்து இருக்குது. எனக்கு விந்து வந்து தூக்கத்தில் வெளியேறுது, யூரின் போனால் வெளியேறுது, மோஷன் போனால் வெளியேறுதுன்னா நூஃபர்லூட்டியம்ன்ற மருந்து இருக்குது. அடுத்த முக்கியமான ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லாம விட்டுட்டேன். இந்த மாஸ்டர்பேஷன்னால கைப்பழக்கத்தினால நமக்கு வந்து IMPOTENCY வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அது வந்து அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு, அது வேறு விஷயம். பட் வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் மாஸ்டர்பேட் பண்ணுறதுனால ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம், ஏன்னா பெண்களுக்கு வந்து பூ பெய்கிற மாதிரி ஆண்கள் எப்போ பூ பெய்யறாங்கன்னு தெரியறதில்ல. பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் ஒன்று ஆண்கள் வைக்கிறதும் இல்லை. பெண்களுக்கு வந்து ஓகே பூ பூ பெய்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு செர்டைன் பீரியட் தெரியும், ஆண்களுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறமா ஆண்கள் வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா எல்லா எல்லா குழந்தையுமே எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் குழந்தை தான். ஸோ ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா எந்த ஒரு ஆண் மகன் மாஸ்டர்பேட் பண்ணுறானோ அவன் தான் வயசுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா வயசுக்கு வரலன்னு அர்த்தம் இல்லை. அதனால் மாஸ்டர்பேட் பண்ணுறது வந்து ஒரு தப்பான விஷயம் கிடையாது. இதனால உங்களுக்கு வந்து ஆன்ம குறைபாடு ஏற்பட்டுரும், உங்களுக்கு விந்து எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய்யான கான்செப்ட்டு. லிமிட்டேட் லிமிட்டட் அதாவது அடிக்ஷனுக்கு போகக்கூடாது. லிமிட்டில் இருந்தாச்சுன்னா எதுவுமே பிரச்சனை கிடையாது. நமக்கு எப்படி எச்சி சுரந்து உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி நமக்கு இந்த செமனுடைய ஃப்ளூயிடு வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மாஸ்டர்பேஷன் பண்ணுறத வந்து ஒரு குற்றமாக எப்போ ஃபீல் பண்ணுவீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டில் வந்து பொண்ணு பார்க்கலாமா அப்படின்னு பேசும்போது தான் அவனுக்கு கில்ட் ஆகிடும். ஐயோ இத்தனை வருஷம் நம்ம மாஸ்டர்பேட் பண்ணிட்டோமே, இதனால நமக்கு வந்து அந்த பெண்ணை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது தான் அவன் அந்த விஷயத்தில் இம்பார்ட்டண்ட் ஆயிடுறான். இது கில்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கிரியேட் பண்ணுதே தவிர மாஸ்டர்பேஷன் கிடையாது. HOMEOPATHY யில் பார்த்தீங்கன்னா NUXVOMICA ன்னு ஒரு சூப்பர் மெடிசன் இருக்குது. அதில் வந்து எரெக்ஷனே வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கும், பெனிஸ் ரிலாக்ஸ் ஆகிடும் காய்ஷன் அட்டம் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரியான எண்ணற்ற மருந்துகள் HOMEOPATHY யில் ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், IMPOTENCE, செக்ஷுவல் டிசைரே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இருக்குது. இந்த இம்போர்ட்டன்ஸ்க்கு சொல்யூஷனாக ஒரு சில எக்ஸசைஸ் இருக்குது. அது பேர் கெகல்ஸ் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து one of the important exercise வந்து பார்த்திங்கன்னா பெல்விக் பிரிட்ஜ். இப்போ இவர் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இந்த எக்ஸசைஸை வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிங்கனாலும் IMPOTENCE வந்து வெளியே வரலாம். இவர் வந்து மாஸ்க் போட்டு பெல்ட் போட்டுலாம் பண்ணுறாரு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. லூஸாக ட்ரெஸ்ஸு போட்டு மாஸ்க் இல்லாமல் ஓப்பன் ஏரில் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம சச்சின் மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா சச்சின் ஒவ்வொரு மேட்சும் ஹண்ட்ரட் அடிக்கிறது இல்லை. அதேமாரி ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு நைட்டும் வந்து ஹண்ட்ரட் அடிக்க முடியாது. ஸோ இது வந்து பெர்ஃபார்மன்ஸ், அதனால அது பேர் செக்ஷுவல் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மனசில் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.